எங்க பொண்ணுங்களெல்லாம் வந்து நாங்க சாமி மாதிரி பாக்குறோம், எங்க வீட்டுல எல்லாமே அவங்க தான். அப்படி வளர்த்த பெண்களை வெறும் சாதிக்காக பலி கொடுக்கிற சூழல் தமிழ்நாட்டுல இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு.
1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கு, இந்த இடத்துல வேலைக்கு போ அப்படின்னு சொன்னா அந்த பையனால மாத்திக்க முடியும். அவன் மாத்திக்கவே முடியாத ஒரு ஜாதியை குறிப்பிட்டான் அப்படின்னா அதை பேசுறது வந்து முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம். கீழே ஒருத்தன் இருக்கான்னு சந்தோஷப்படுற, ஆனா நீ யோசிக்காத விஷயம் என்னன்னா உனக்கு மேலையும் ஒருத்தன் இருக்கான். நீ ஒருத்தன் அடிமையாக நினைப்பது போல உனக்கு மேல இருக்க ஒருத்தனும் உன்னை அடிமையா நினைக்கிறான்.
ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில இருந்து கவினை வெட்டி கொண்டிருந்தாங்கன்னா கிளம்பியிருப்பாங்க இன்னைக்கு பூரா. இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பூரா பேரை திரண்டு வாரீர் அப்படின்னு நீ சாதியை பத்தி பேசுற, நீ மதமா நிக்கிற அப்படின்னு நான் பலமுறை சொல்லியிருக்கேன். மதம் இந்த மனிதனை நேசிக்கிறதை தடுக்குதுன்னா இந்த மதத்தை விட்டு வெளியில வர தயாரா இருக்கேன் நான். அந்த மதம் எனக்கு தேவை.
உங்க வீட்டுக்குள்ள எவன் ஒருவன் பெண்ணை மறுக்கிறானோ, பெண்ணை மறைக்கிறானோ, பெண்ணை சமமா நடத்தலையோ, அவன் தான் ஜாதி ஆதிக்கம்.